அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் முப்பத்தி ஏழாவது பதிவு, பாடல் இன்னும் முப்பத்தி ஏழு. நாம் தொடர்ந்து இந்த மேசம் முதல் மீனம் முடிய உள்ள பனிரெண்டு ராசிகளில் எந்தெந்த கிரகம் ஆட்சி, எந்தெந்த கிரகம் உச்சம், எந்தெந்த கிரகம் பகை, எந்தெந்த கிரகம் நட்பு அப்படிங்கிற விவரங்களை மிக தெளிவாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து இந்த மகர ராசி, அந்த மகர ராசியில எந்தெந்த கிரகம் ஆட்சி உச்சம், நட்பு பகை, நீச்ச அமைப்பு பெற்று ஜாதகனுக்கு வலிமை சேர்க்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். பொதுவாக இந்த மகர ராசியை லக்னமாக கொண்டு பிறக்கிறவங்களோ அல்லது ராசியாக கொண்டு பிறக்கிறவங்களோ நல்ல உடல் கட்டமைப்போடு இருப்பாங்க. ஆனால் ஒல்லியாக இருப்பாங்க, உயரமாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பரோபகாரம் செய்கிறதுல தாராள மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ பாதிப்படைஞ்சாதான் பழிவாங்கும் உணர்வுகள் அவங்கள்ட்ட வரும். வாழ்க்கையில் ஏற்படுற இன்ப துன்பங்களை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு தம்முடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறதுல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. காரியவாதிகள்னு சொல்லலாம். சனி நல்ல பலத்தோட இருந்தால் நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. இப்போ இந்த ராசியை லக்னமாவோ அல்லது ராசியாவோ கொண்டு பிறக்கிறவங்களுக்கு எந்தெந்த கிரகம் ஆட்சி உச்சம் அப்படிங்கிறத பற்றி ஜாதக அலங்காரம் அந்த முப்பத்தி ஏழாவது பாடல்ல என்ன சொல்லுதுங்கிறத பார்த்துட்டு அதுக்குண்டான பொருளையும் பார்ப்போம். பண்டிதனோடு சுங்கன் பாம்புடன் உறவதாகும், மண்டிய சனிய ஆட்சி மங்களம் உச்சமாகும், கொண்டதோர் குருவே நீச்சம், கூறிய கதிரோன் திங்கள் கண்டனல் பகையே ஆகும், காட்டிய மகரத்தோர்க்கே அப்படின்னு முடிக்குது இந்த பாடல். இந்த மகர ராசியை லக்னமாவோ அல்லது ராசியாவோ கொண்டு பிறக்கிறவங்களுக்கு சனி ஆட்சியா இருக்காங்க. புதன் சுக்கிரன் ராகு கேது நட்புல இருக்காங்க. பண்டிதனோடு சுங்கன், பண்டிதன் சொன்னா புதன், பண்டிதனோடு சுங்கன் பாம்புடன் உறவதாகும். பாம்புன்னு சொன்னா ரெண்டையும் குறிக்கும், ராகு கேது. மண்டிய சனியை ஆட்சின்னு ரெண்டாவது அடியில வர்றதுதான் அந்த சனி இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஆட்சி கிரகம்னு எடுத்துக்கணும். மங்களம் உச்சமாகும், ரெண்டாவது அடியில ரெண்டாவது வரி. மங்களம்னு சொன்னா செவ்வாய் பகவானை குறிக்கும். செவ்வாய் இந்த ராசி கட்டத்துல உச்ச அமைப்பு பெறாங்க. மகரத்துல செவ்வாய் உச்சம் பெற்ற ஜாதகங்களை பற்றி இருக்கிறவர்களுக்கு லக்னம் ராசி தகுந்த மாதிரி அமைஞ்சிருந்தா நிறைந்த பூமி பலம் பெற்றிருப்பாங்க. பூமி யோகம், வீட்டு யோகம். தவிர செவ்வாய் கிரகத்தை வந்து கமாண்டிங் கிரகம்பாங்க. கமாண்டிங் கிரகங்கிற போது இப்போ மிலிட்ரியில வேலை பார்க்குறவங்க, போலீஸில் வேலை பார்க்குறவங்க, ஆபத்தான காரியங்களில் ஈடுபடக்கூடிய உளவுத்துறை போன்ற பணிகளில் ஈடுபடுறவங்க செவ்வாய் பலம் பெற்றிருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ இந்த மகரத்தில் செவ்வாய் இருந்தால் அது உச்ச பலம்.
ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலத்தை விடவெல்லாம் உயர்ந்த பலம் உச்ச பலம். இங்க மங்களம் உச்சமாகும் அப்படிங்கிறது ஜாதக அலங்காரம். அப்ப இந்த அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் வலிமை பெற்றவர்களாக, மனோ தைரியம் உள்ளவர்களாக, எதையும் துணிந்து அந்த காரியத்திலே வெற்றி பெறக்கூடிய முயற்சி உடையவர்களாக விளங்குவார்கள் அப்படிங்கிறது சூத்திரம். அடுத்த மூணாவது அடியில கொண்டதோர் குருவே நீச்சம் சூரிய கதிரோன் திங்கள். கொண்டதோர் குருவே நீச்சம்னு சொன்னா குரு பகவான் மகர ராசியில நீச்சம் ஆகுறாங்க. சூரிய கதிரோன் திங்கள் கண்டனல் பகையே ஆகும்னு சொல்லி நாலாவது அடிக்கு போறாங்க. அப்ப கூரிய கதிரோன் அப்படின்னு சொன்னா கூர்மையுடைய அப்படின்னு சொல்றான். கூரிய கதிரோன் அப்படின்னு சொன்னா வலிமை மிக்க. எந்த ராசி லக்னம் உடையவர்களாக இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு அரசியல் தொடர்பு, அரசு தொடர்பு, ஆளுமை திறம், ஆன்ம பலம் இதையெல்லாம் தரக்கூடியவன் சூரிய பகவான் தான். நவகிரக சாம்ராஜ்யத்திலே தலைமை கிரகம் சூரியன் தான். அதனால கூரிய கதிரோன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி திங்கள் மனோபலம் கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களும் இந்த மகர ராசியிலே அமர்ந்திருந்தால் கண்ட நல் பகையே அப்படிங்குது ஜாதக அலங்காரம். பகையே பகைதான் பெற்று இருக்குது, இருந்தாலும் அதை கண்ட நல் பகைன்னு சொல்லி ஜாதக அலங்காரம் ஏன் அடைமொழி போடுதுன்னு சொன்னா, சூரிய பகவான் இந்த மகர ராசியில கால் வைக்கும் போதுதான் தட்சிணாயன காலத்துல இருந்து உத்தராயண காலத்துல பயணிக்க தொடங்குறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி சந்திரன் இந்த ராசியில பகை கிரகமாக இருந்தாலும் ஜாதகர்களுக்கு பெரிய அளவு பாதிப்புகளை தராது, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் சூரிய கதிரோன் திங்கள் கண்டனல் பகையே ஆகும் அப்படின்னு இறுதி வரியில காட்டிய நாள் மகரத்தோர்க்கே அப்படின்னு சொல்லும்போது மகரத்தை ராசியாவோ அல்லது லக்னமாவோ கொண்டு பிறக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு மேற்கண்டவாறு இந்த ஒன்பது கிரகங்களும் அதிகாரம் பெற்று அந்த ஜாதகனுக்கு அவர் அவர்கள் தரக்கூடிய நற்பலன் துர்பலன்களை வழங்குவார்கள் அப்படிங்கிறத இந்த பாடல்ல தெளிவுபடுத்தி இருக்கிறது என்று சொல்லி, இனி அடுத்து முப்பத்தி எட்டாவது பாடலிலே கும்பத்தை லக்னமாவோ ராசியாவோ கொண்டு பிறக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு எந்த கிரகம் ஆட்சியா இருக்கு, எந்த கிரகம் உச்சமா இருக்கு, எந்த கிரகம் நட்பா இருக்கு, எந்த கிரகம் பகையா இருக்கு, எந்த கிரகம் அங்கே நீச்சமாகும் அப்படிங்கிற விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.